இப்போது கலைவாணி என்ற தெய்வானைக்கு சரஸ்வதி என்ற பெயர் எப்படி வந்தது என்று பார்ப்போம். ஞானத்தின் வெளிப்பாடே கலைகள். ஞானம் என்பது ஆசீவகத்தின் உயர்ந்த நிலை. அதனால்தான் ஆசீவகத்தின் அடையாளமாக கலைவாணியை தெய்வானை என்ற பெயரால் அழைத்தனர். அப்படியெனில் ஆசீவகம் நிகழும் இடத்தில்தானே கலைவாணி இருப்பாள்? ஒவ்வொரு ஊரிலும் ஆசீவகம் நிகழும் இடம் அரசமரத்தடிதானே. அரசமரத்தருகில் ஒரு குடிநீர் ஆதாரம் இருந்தே ஆக வேண்டும் என்றோம் அல்லவா? ஆசீவக தெய்வமான தெய்வானை வெண்டாமரையில் வீற்றிருப்பவள் அல்லவா? எனவே ஆசீவகம் நிகழும் அரசமரத்தருகில் உள்ள குளத்தில் வெண்டாமரையின் மீது தெய்வானை அமர்ந்துள்ளதாக உருவகப்படுத்தப்பட்டாள். அரசு நடைபெறும் அரசமரத்தருகில் இவள் வதிவதால் அரசு பிளஸ் வதி அரசுவதி சரசுவதி என்று பெயர் பெற்றாள். அ ஒலியில் தொடங்கும் பெரும்பான்மை சொற்கள் சா ஒலியாக மருவும் என்ற விதிப்படி, அதாவது அங்கு சங்கானது போல, அமையல் சமையலானது போல அரசுவதி சரசுவதியானாள். சரசுவதிக்கு அவள் அரசமரத்தருகில் வதிவதால்தான் இந்த பெயர் வந்தது என்ற உண்மையை நிறுவும் சான்றுகள் ஸ்கந்த புராணத்திலும் வாமன புராணத்திலும் ருக்வேதத்திலும் உள்ளன. ஸ்கந்த புராணத்தில் சரஸ்வதி ஆறு இமயத்திலுள்ள அரசமரத்திலிருந்து ஓடுவதாக உள்ளது. வாமன புராணத்தில் சரஸ்வதி ஆறு அரசமரத்திலிருந்தே உருவாவதாக உள்ளது. ருக்வேதமும் அதையே சொல்லுகிறது. அதெப்படி ஒரு ஆறு ஒரு குறிப்பிட்ட மரத்திலிருந்து தோற்றம் கொள்ள முடியும்? அதுவும் குறிப்பாக அரச மரத்திலிருந்து. அரச மரத்தருகில் வதிபவள் சரஸ்வதி என்ற செய்தியை யூத பிராமணர் இவ்வாறு திரித்துச் சொல்லியுள்ளனர். அரச மரத்தடி அரசாட்சி விஷ்ணு காலத்திலேயே தோன்றியதை விரைவில் நிறுவ இருக்கிறோம். எனவே கலைவாணியின் விஷ்ணுகால பெயர்தான் சரஸ்வதி. சக்கரவர்த்தியான விஷ்ணு நாடெங்கும் ஊர்களில் அரச மரத்தை நட்டதாலும் அதன் அருகில் சரஸ்வதி வதிவதாக கருதப்பட்டதாலும் கலைவாணிக்கு விஷ்ணு காலத்தில் சரஸ்வதி என்ற புதிய பெயர் கிடைத்தது. அதனால்தான் சரஸ்வதி விஷ்ணுவால் தோற்றம் கொண்டவள் என்ற பிழையான கருத்தும் நிலவுகிறது. உண்மையில் இவள் விஷ்ணுவால் தோற்றம் கொள்ளவில்லை, விஷ்ணு காலத்தில் பெயர் மாற்றப்பட்டாள். அவளை உருவாக்கிய முருகன் அவளுக்கு வைத்த பெயர் கலைவாணி. முருகன் காலத்திற்கு பிறகு ஆசீவகத்தின் அடையாளமான அவளை முருகனின் மனைவியாக உருவகப்படுத்திய போது அவளுக்கு இடப்பட்ட பெயர்தான் தெய்வானை. அரச மரத்தடி ஆசீவகமான விஷ்ணு காலத்தின் போது அவள் பெற்ற பெயர்தான் சரஸ்வதி. இப்போது விநாயகர் என்ற தெய்வம் உருவான விதத்தை ஆய்வு செய்வோம். கடந்த 7000 ஆண்டுகளாகவே தமிழர்கள் உலகெங்கும் வணிகம் செய்தனர்.
சிந்துவெளி, சுமேரியா, எகிப்து, சீனா, அமெரிக்க தேசங்கள் இங்கெல்லாம் தமிழர்கள் கடல் வழி வணிகத்தில் ஈடுபட்டனர். தமிழ் சித்தர்களும் பகுதி சார்ந்த புதுவகை உயிரினங்களை படிக்கவும் வானாராய்ச்சி செய்யவும் மழை, தட்பவெப்ப சூழல் போன்ற விஞ்ஞான தகவல்களை திரட்டவும் கடல் கடந்த தேசங்களுக்கு பயணித்தனர். வணிகச் செட்டியார்கள் செல்வம் தேடி தேசாந்திரம் சென்றனர். சித்தர்கள் ஞானம் தேடி தேசாந்திரம் சென்றனர். இவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் சார்ந்தே பயணம் மேற்கொண்டனர். கடல் பயணங்களில் திசையறிந்து கப்பல் செலுத்த சித்தர்களின் விஞ்ஞானம் உதவியது. தொலை தேசங்களில் சித்தர்களின் வாழ்வாதார தேவைகளை செட்டியார்கள் கவனித்துக் கொண்டார்கள். இந்த நடைமுறை யதார்த்தத்திலிருந்து செல்வத்தோடு ஞானம் சேர வேண்டிய தேவையை செட்டியார்கள் உணர்ந்தார்கள் எனலாம். இதை உணர்த்தும் வகையில் செல்வத்தை குறிக்க செட்டியார்களின் பருமனான உடலோடு ஞானத்தை குறிக்க சித்தர்களின் அடையாள சின்னமான யானையின் தலையை இணைத்து உயர்ந்த நாயகன் என்ற பொருள்பட we plus நாயகன் விநாயகன் விநாயகர் என்ற தெய்வத்தை உருவாக்கினர். விநாயகர் என்ற தெய்வம் தனது உருவத்தாலேயே சொல்லும் செய்தி என்னவென்றால், மனித வாழ்க்கைக்கு ஞானம், செல்வம் இரண்டுமே அடிப்படை என்பதே. இந்த தெய்வ உருவத்தை புடைப்புச் சிற்பமாக கொண்ட குடைவரை கோயில் செட்டியார்களின் நகரமான காரைக்குடிக்கு அருகில் பிள்ளையார்பட்டியில் முதன் முதலாக உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கப்பட்ட காலம் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு என்பதை நிறுவும் ஆதாரமாக அதை உருவாக்கிய கல்தச்சனின் பெயர் தமிழ் பிராமி எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த குடைவரை கோயிலின் முதன்மை தெய்வம் விநாயகர் என்பதால் இது சிவன் கோயில் என்று சிலர் சொல்வது முற்றிலும் அபத்தம், அபத்தத்தின் உச்சம். இது கல்லில் பொறிக்கப்பட்ட காலம் கல்தச்சு உருவான காலமான 2500 ஆண்டுகள் என்றால் விநாயகர் என்ற கோட்பாடும் வழிபாடும் உருவான காலம் 3500 ஆண்டுகளுக்கு முன்பாவது இருக்க வேண்டும். இது ஏறத்தாழ விஷ்ணு அரசாண்ட காலம். பிள்ளையார்பட்டி கோயிலில் கற்பக விநாயகராக குடிகொள்ளும் முன்பாக அவர் குடிகொண்ட இடம் அரச மரத்தடிதான். அரசமரம் என்ற பெயர் உருவானதும் அரச மரத்தடி ஆசீவகமானதும் விஷ்ணு காலத்தில்தான். இதை நிறுவும் சான்றே வரதராஜ பெருமாள் என்ற திருமாலின் பெயர்தான். பரதராஜன் என்ற சொல்லே வரதராஜனானது. பரதராஜன் என்பது விஷ்ணு அகில இந்தியாவின் அரசனாக இருந்ததை குறிக்கும் பெயர். பரதராஜனில் உள்ள ராஜன் என்ற பெயர் அரசன் என்ற சொல்லின் திரிபே. அரசன், அரஜன், ராஜன். அரச மரத்திலிருந்துதான் அரசன் என்ற சொல்லும் அரசாட்சி என்ற சொல்லும் வந்தன என்று ஏற்கனவே நிறுவினேன். விஷ்ணு காலத்திற்கு முன்னால் அரசன் என்ற பெயர் இருந்ததற்கான சான்று ஏதுமில்லை. விஷ்ணு அரசனாக இருந்தாரா?
விஷ்ணு அரசனாக மட்டுமல்ல, அகில இந்தியாவின் பேரரசராகவும் இருந்தார். அதை நிறுவும் ஆதாரமே விஷ்ணுவை குறித்த சக்கரவர்த்தி என்ற பெயர். விஷ்ணு ஒரு மாபெரும் விண்ணாராய்ச்சி சித்தர் என்ற வரலாற்றை தக்க வைக்க கோள்கள் இவர் கட்டளைப்படி இயங்குகின்றன என்ற பொருள்பட கோள்களின் வட்டப்பாதை குறித்த சக்கரத்தை அவரது வலதுகை ஆட்காட்டி விரலில் கொடுத்து உருவகப்படுத்தினார்கள். அதனால் அவர் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டார். சக்கரபரதன், சக்கரவரதன், சக்கரவர்த்தன், சக்கரவர்த்தி. ஆனால் அவர் ஒரு பேரரசராகவும் இருந்ததால் சக்கரவர்த்தி என்ற சொல் விஷ்ணுவுக்கு பிறகான காலத்தில் பேரரசரை குறித்த பொதுச் சொல்லாகவும் உருவெடுத்தது. ஆக சக்கரவர்த்தி என்ற சொல் விஷ்ணு ஒரு அரசராக இருந்தவர் என்பதை நிறுவுகிறது. பல காலகட்டங்களில் அரசனுக்கு என்னென்ன பெயர்கள் இருந்தன என்று இப்போது பார்ப்போம். மனிதனின் குறிஞ்சி வாழ் காலத்தில் அரசனுக்கு நாதன் என்று பெயர். அதனாலேயே சிவன் ஆதிநாதன் எனப்பட்டார். அவனது முல்லை வாழ் காலத்தில் அரசனுக்கு கோன் என்று பெயர். ஆயர்களான இலங்கை முருகனுக்கும் தமிழக கிருஷ்ணனுக்கும் கோன் என்று பெயர். அதுவரை மலைகளிலேயே மனிதன் வாழ்ந்திருக்க முதன் முதலாக தரையில் அரசாங்கத்தை நிறுவியதால் முருகன் தரைக்கோன் என்று அழைக்கப்பட்டு அது மருவியே டிராகன் எனப்பட்டார். முல்லையில் ஆயராக வாழ்ந்து கொண்டு வேல் என்ற கருவியை உருவாக்கி விவசாயத்தையும் தொடங்கிய முருகனுக்கு வேல் பிளஸ் தன், வேல் தன், வேந்தன், வேந்தன் என்று பெயர். அதாவது வேலை தன்னகத்தே கொண்டவன் வேந்தன். வேலை உருவாக்கியதால் வேந்தனான அவர் அரசனாகவும் இருந்ததால் மருத நில அரசர்களுக்கு பிற்காலத்தில் வேந்தன் என்ற பொது பெயர் உருவானது. அதன் பிறகு இலங்கை மலைவாழ் மக்களின் வம்சாவழிகளான குபேரன் மற்றும் ராவணன் காலத்தில் ஈஸ்வரன் என்ற சொல் அரசன் என்ற பொருளில் கையாளப்பட்டதால் தான் ராவணன் ராவணேஸ்வரன் என்று அழைக்கப்பட்டார். நெல் விவசாயம் செழித்திருந்த மகாபாரத துவாபர யுகத்தில் அரசனுக்கு அவர்கள் உருவாக்கிய வளமான மண்ணின் பெயரால் மன்னன் என்ற பெயர் வந்தது. அதன் பிறகு அரச மரத்தடியை ஆசீவகமாக்கிய விஷ்ணு காலத்தில்தான் ஏறத்தாழ 3500 ஆண்டுகளுக்கு முன்பு அரசன் என்ற சொல் பிறந்தது. அதனால்தான் விஷ்ணு பரத அரசன் என்று அழைக்கப்பட்டு அதுவே பரதராசனாகி இறுதியாக வரதராஜனானது. அரச மரத்தடியை ஆசீவகமாக்கியது விஷ்ணு காலத்தில்தான் என்பதற்கு விஷ்ணுவிற்கும் அரச மரத்திற்கும் இருக்கும் தொடர்பை பிராமணரின் பிரம்ம புராணமும் ஸ்கந்த புராணமும் சான்று சொல்கிறது. இவற்றின்படி விஷ்ணு அரச மரத்தடியில் பிறந்தவர் எனப்படுகிறது. அதாவது சக்கரவர்த்தியான விஷ்ணுதான் தனது ஆட்சி காலத்தில் அரச மரத்தை இந்தியாவெங்கும் ஊர்களுக்குள் நட்டவர் என்ற செய்தியை இப்படி திரித்து கூறுகின்றனர் பிராமணர். அரச மரத்திற்கும் விஷ்ணுவிற்கும் உள்ள தொடர்பால் தான் விஷ்ணுவின் அவதாரமாக பிராமணரால் சொல்லப்பட்ட கிருஷ்ணனும் அரச இலையில் படுத்திருக்கும் குழந்தையாக சித்தரிக்கப்படுகிறார்.
அரச மரத்தடி ஆசீவகமானதால் தான் ஆசீவகத்தின் முழு முதல் தெய்வமான விநாயகர் அரச மரத்தடியில் வைத்து வணங்கப்பட்டார். இந்த விநாயகர் ஊர்களுக்கு வருகை தந்து அரச மரத்தடியில் அமர்ந்து ஊர் மக்களின் சிக்கல்களுக்கு தீர்வு வழங்கிய சித்தர்களையே குறித்தது. ஏற்கனவே சொன்னது போல விஷ்ணு காலத்திலேயே அரச மரத்தடி பிள்ளையார் வழிபாடு வந்திருக்க வேண்டும். அப்போது விநாயகர் சுதை சிற்பமாக வைத்து வணங்கப்பட்டிருப்பார். கல்தச்சு வளர்ச்சியடைந்த கடந்த 2500 ஆண்டுகளாகத்தான் முழு கற்சிற்பமாக விநாயகர் வணங்கப்படுகிறார். பிள்ளையார்பட்டி குடைவரை கோயிலும் இந்த காலத்தில்தான் உருவாக்கப்பட்டது. ஆசீவக சித்தர்கள் குண்டலினியை எழுப்புபவர்கள் என்பதை குறிக்கவே விநாயகரின் இரண்டு பக்கங்களிலும் பின்னி பிணைந்த குண்டலினி பாம்பு வடிவங்களும் வைக்கப்படுகின்றன. விநாயகர் செல்வத்திற்கும் ஞானத்திற்குமான தெய்வம் என்பதை குறிக்கும் விதமாக வணிக நிறுவனங்களில் விநாயகரின் ஒரு பக்கம் லட்சுமியும் இன்னொரு பக்கம் சரஸ்வதியும் அமர்ந்துள்ள படத்தை தவறாமல் மாட்டி வழிபடுவார்கள். இந்த பண்பாடு இந்தியாவெங்கும் இன்றும் உள்ளது. திருச்சியை தலைநகராக கொண்டு அகில இந்தியாவையும் ஆண்ட திருமால் எனும் விஷ்ணு சக்கரவர்த்தி காலத்திலிருந்து தொடரும் பண்பாடு இது. அரச மரத்தடியை ஆசீவகமாக்கியவர் விஷ்ணு என்பதால், அவர் அகில இந்தியாவையும் ஆண்ட பேரரசர் என்பதால் அரச மரத்தடி நிர்வாகம் என்பது ஒரு காலத்தில் அகில இந்திய பண்பாடாக இருந்தது. ஆக விஷ்ணு காலத்திலிருந்துதான் அரச மரம் ஆசீவகத்தின் மற்றோர் அடையாளமானது. வட இந்தியாவில் ஆசீவகம் தமிழ்மொழி பிராகிருதமாக மருவிய காலத்தில் ஆஜீவிகா என்று அழைக்கப்பட்டது. இப்படி விஷ்ணு காலத்தில் ஆசீவகத்தின் அங்கமாக இந்தியாவெங்கும் நடப்பட்ட அரச மரத்தடியில்தான் புத்தர் ஞானம் பெற்றார் என்பதை அறிந்திடுங்கள். சந்நியாசம் மேற்கொள்வதற்கு முன்பாக புத்தர் கண்ட முதல் 4 காட்சிகளில் ஒன்று அரச மரத்தடியில் தியானம் செய்து கொண்டிருந்த ஒரு சித்தர். அவர் ஆசீவக சித்தர் என்று அறிக. அவரை பின்பற்றியே புத்தரும் அரச மரத்தடியில் தியானம் செய்தார். அரச மரத்தடியில் ஞானம் பெற்றதால் அரச மரத்திற்கு புத்தர் காலத்திற்கு பிறகு போதி மரம் என்றும் பெயர் வந்தது. அதாவது ஞானம் போதிக்கும் மரம். அரச மரத்திற்கு வட இந்தியாவில் பீப்பால் மரம் என்றும் பெயர். இது புத்தர் காலத்திற்கு பிறகு உருவான பெயர். We plus வால், we வால், பீப்பால். வி என்றால் உயர்ந்த என்று பொருள். வால் என்றால் வல்லமை என்று பொருள். திருவள்ளுவர் சொல்லும் வாலறிவன் என்பதற்கு வல்லமை பொருந்திய ஞானி என்றே பொருள். எனவே வி வால், அதாவது பீப்பால் என்பது உயர்ந்த வல்லமை பெற்ற ஞானியாகிய புத்தனை குறித்தது. தனபால் என்றால் தன வல்லமை கொண்டவன், ஜெயபால் என்றால் வெற்றி கொள்ளும் வல்லமை கொண்டவன் என்பது போல பீப்பால் என்றால் உயர்ந்த வல்லமை கொண்டவன் என்று பொருள் கொண்டு அது புத்தனையே குறித்தது. பீப்பாலான புத்தன் ஞானம் பெற்ற மரம் அரச மரமாதலால் அரச மரத்திற்கு வட இந்தியாவில் பீப்பால் மரம் என்ற பெயர் புத்தர் காலத்திற்கு பிறகு உருவானது. அரச மரத்தடியில் மக்கள் கூடுவதால் பீப்பால் பீப்புள் என்று மருவி மக்களுக்கு ஆங்கிலத்தில் பீப்புள் என்ற பெயர் வந்தது. எனவே பீப்புள் என்ற ஆங்கில பெயர் பீப்பால் என்ற அரச மரத்திலிருந்தே வந்த பெயர். உலகின் ஆகப்பழைய கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டி விநாயகர் என்றேன். கற்பக விநாயகர் என்றால் கல்லால் பகுக்கப்பட்ட விநாயகர் என்று பொருள். அதாவது கல்லால் வடிக்கப்பட்ட விநாயகர் என்று பொருள். அதற்கடுத்த பழைய பளிங்கு கற்பக விநாயகர் சிலை ஆப்கானிஸ்தானத்தின் கந்தகார் பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. இது சில்க் ரூட் எனப்படும் வணிக வழித்தடமான கந்தகாரில் கண்டெடுக்கப்பட்டது என்பது இது வணிகர்களால் வழிபடப்பட்ட தெய்வம் என்பதை நிறுவுகிறது. எனவே செட்டியாரின் உடலும் சித்தர்களை குறித்த யானையின் தலையும் சேர்ந்த உருவமே விநாயகர். வணிக கணங்களின் பதியாக விநாயகர் வழிபடப்பட்டதால் கணபதி என்ற பெயரையும் பெற்றார். எனவே விநாயகர் என்பது தமிழ் ஆசீவகத்தின் கொடை. இது வாதாபியிலிருந்து கொண்டு வரப்பட்டதல்ல. தமிழரின் ஆன்மீக வரலாற்றை அழிக்க பிராமணன் அவ்வாறு கதை கட்டினான். அதனால்தான் வாதாபி கணபதிம் பஜே என்று ஏதோ வாதாபியிலிருந்து விநாயகர் உருவானது போல சித்தரித்து திட்டமிட்டு பாட்டு படித்தான் பிராமணன். இந்த பாட்டை கேட்கிறவனெல்லாம் கணபதியின் பூர்வீகம் வாதாபி என்று நம்பிவிடுவான் இல்லையா? தமிழரின் ஆன்மீக வரலாறு அழியுமல்லவா? இப்போது விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுவது எதற்கு என்று பார்ப்போம். வளர்பிறையில் 4ஆம் நாளும் தேய்பிறையில் 4ஆம் நாளும் என்று 15 நாட்களுக்கு ஒரு முறை ஊர்களுக்கு வருகை தந்து மக்களின் குறைகளை தீர்ப்பார்கள் சித்தர்கள் என்றேன். எதற்காக இந்த 4ஆம் நாள்? சித்தர் வரும் நாளை மக்கள் அறிய வேண்டுமல்லவா? இன்றுள்ளது போல அன்று வீடுகளில் நாட்காட்டிகள் தொங்கியதில்லை அல்லவா? எனவே மூன்றாம் பிறை பார்த்தே மாத தொடக்கத்தை அறிவது பண்டைய மரபு. மூன்றாம் பிறை கண்ட நாளுக்கு அடுத்த நாள் சித்தர்கள் வரும் நாள். அதனால்தான் மூன்றாம் பிறை பார்க்கும் பண்பாடு தமிழரோடு இன்றும் ஒட்டி கொண்டுள்ளது. நிலவின் பருவங்களே திதிகளாக கொள்ளப்பட்டன. மூன்றாம் பிறைக்கு அடுத்த 4ஆம் திதிதான் சதுர்த்திதி. சதுர்த்திகளில் சித்தர்கள் ஊருக்கு வருகை தந்த வரலாற்றை காலத்தால் நிலைநிறுத்தவும், இன்று கடவுளாகி போன அந்த சித்தர்களின் அடையாளமான விநாயகனை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சதுர்த்தி என்று நமது வீட்டிற்கே வரவழைத்து பிச்சாண்டியான அவருக்கு வேண்டிய உணவு படைத்து அவரிடமிருந்து நாம் பெற வேண்டிய தீர்வுகளை பெற்று மீண்டும் வழியனுப்பி வைக்கும் சம்பிரதாய நிகழ்வாக விநாயகர் சதுர்த்தி உருக்கொண்டது. சித்தர் என்றாலே, அதாவது விநாயகர் என்றாலே மருத்துவம்தான் முதலில் நமது நினைவுக்கு வரும். எனவே நமது வீடுகளின் அருகில் கிடைக்கும் அருகம்புல், எருக்கம்பு போன்ற மருத்துவ மூலிகைகளை கொண்டு விநாயகரை அலங்கரிக்கின்றோம். அருகம்புல் என்ற அற்புத மூலிகையோடு பின்னி பிணைந்தவரே விநாயகர். அதனால்தான் விநாயகருக்கு புல் பிளஸ் I plus R Pillaiyar, Pillaiyar என்ற பெயர் வியத்தகு அருகம்புல்லை கொண்டுள்ள ஆன்றோன் என்ற பொருளில் உருவானது என்பதையும் இங்கு குறிப்பிட்டே ஆக வேண்டும். காடுகளில் திரியும் சித்தர்கள் பல வகையான காய்களையும் பழங்களையும் உண்டு வாழ்பவர்கள். எனவே அதை நினைவு கூற அவற்றை அவருக்கு படைக்கின்றோம். மற்றபடி சித்தர்களிடம் தீர்வு வேண்டி செல்லும் மக்கள் தங்கள் வீட்டில் செய்யும் பலகாரங்களை சிறப்பாகச் செய்து எடுத்துச் சென்று தீர்வு வழங்கும் சித்தர்களுக்கு வழங்கி மகிழ்வார்கள். அதை நினைவு கூற தமிழரின் விஷ்ணுகால பலகாரங்களான கொழுக்கட்டை, மோதகம், அதிரசம் போன்றவற்றை செய்து சித்தர்களின் ஒட்டுமொத்த வடிவமான விநாயகருக்கு படைக்கின்றோம். நமது பண்டிகைகளில் பெரும்பாலானவை வரலாற்றை தக்க வைக்க எடுக்கும் பண்டிகைகளே. அவற்றை சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள். நாம் வீட்டிற்கு அழைத்து வரும் விநாயகரை வணங்கி தீர்வு பெற்றவுடன் மீண்டும் வழி அனுப்பி வைத்துவிட வேண்டும். அதனால் அது ஒரு தற்காலிக விநாயகராகத்தான் இருக்க வேண்டும். எனவே களிமண்ணில்தான் விநாயகர் செய்யப்பட வேண்டும். அதற்கு காரணம் இருக்கிறது. தீர்வு பெற்ற பின் விநாயகரை எப்படி வழி அனுப்புவது? ஊருக்கு வெளியே கொண்டு போய் போட்டுவிடலாம் என்றால் அது விலங்குகள், மனிதர்களின் கால்களில் மிதிபடும் வாய்ப்புள்ளது. அது விநாயகருக்கு அவமரியாதை. எனவே ஏரி களிமண்ணில் செய்து வீட்டிற்கு கொண்டு வந்து வழிபட்ட பிறகு மீண்டும் ஏரியில் போட்டு நீரில் கரைத்து விடுவதே சாலச் சிறந்தது. எனவே பச்சை களிமண்ணில்தான் விநாயகர் செய்ய வேண்டும். அதற்கு வண்ணங்கள் தீட்டத் தேவையில்லை. அப்படி தீட்டினாலும் அவை இயற்கையில் கிடைக்கும் வண்ணங்களாக இருக்க வேண்டுமே ஒழிய ரசாயன வண்ணங்களாக இருக்கக்கூடாது. களிமண்ணில் நாம் விநாயகரை உருவாக்கும் போது நமது கலை திறமையும் வளரும். குழந்தைகளும் இளைஞர்களும் விநாயகர் செய்து தங்களின் கலைத்திறமையை வளர்த்து கொள்வார்கள். விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு வீட்டிலும் கொண்டாடப்பட வேண்டிய பண்டிகை. ஆனால் ஊருக்கு பொதுவாக ஒரு விநாயகர் வைத்து வழிபட வேண்டுமானால் அது அரச மரத்தடியில் மட்டும்தான் வைத்து வழிபட வேண்டும். அதுவும் பச்சை களிமண்ணில் செய்த விநாயகராக மட்டுமே இருக்க வேண்டும். 2 அடிக்கு மேல் பெரிதாக வைத்து வணங்க வேண்டியதும் இல்லை. தெருவுக்கு தெரு விநாயகர் வைத்து வழிபடுவது மிகவும் தவறானது. ஹிந்துத்துவ பேய்கள் நமது பண்பாட்டை திசை திருப்பி சீரழிக்கின்றன. ஆங்கிலேய அடக்குமுறையை புத்திசாலித்தனமாக முறியடிக்கத்தான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் விநாயகரை தெருவில் வைத்து வழிபடும் முறையை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதை தமிழகத்தில் திணித்து வன்முறையை தூண்டுகின்றன ஹிந்துத்துவ பேய்கள். நாம் தக்க வைக்க வேண்டியது ஆங்கிலேயர் கால வரலாற்றையா அல்லது தமிழரின் 3500 ஆண்டுக்கால வரலாற்றையா? தயவு செய்து விநாயகரை தெருக்களில் வைத்து வழிபடாதீர்கள். களிமண்ணால் செய்த விநாயகரை மட்டுமே வழிபடுங்கள். செயற்கை வண்ணம் பூசிய விநாயகரை வழிபடாதீர்கள். நிரந்தரமாக வீட்டில் வைத்து வழிபடும் விநாயகர் கல்லிலோ உலோகத்திலோ சுதையிலோ செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு பச்சை களிமண்ணாலான விநாயகரை மட்டுமே வழிபடுங்கள். அதுதான் சுற்றுச்சூழலை காக்கும் வழிமுறை.
இப்போது புரட்டாசி மாத தொடக்கத்தில், அதாவது செப்டம்பர் மாத தருகில் விநாயகர் சதுர்த்தி ஏன் என்பதை பார்ப்போம். பஞ்சாங்கத்தை உருவாக்கியவர்கள் சித்தர்கள்தானே. அதிலும் மிக முக்கியமானவர் விஷ்ணு. விஷ்ணு காலத்தில் உருவானவரே விநாயகர். சிவன், முருகன், இந்திரன், விஷ்ணு உட்பட்ட அனைத்து சித்தர்களின் மொத்த உருவமே விநாயகர். இந்த 4 கடவுளரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நாட்காட்டிகள் உருவாக்குவதில் பங்காற்றியவர்கள். சூரியனின் வருடாந்திர பயணத்தில் 4 முக்கிய நாட்கள் உண்டு. 1. தனது வட செலவின் போது பூமத்திய ரேகையை கடக்கும் சமநாள். 2. தனது வட செலவை முடித்துக்கொண்டு தென் செலவை தொடங்கும் நாள். 3. தனது தென் செலவின் போது பூமத்திய ரேகையை மீண்டும் கடக்கும் சமநாள். 4. தனது தென் செலவை முடித்துக்கொண்டு வடசெலவை தொடங்கும் நாள். இந்த 4 சிறப்பு நாட்களிலும் தமிழர்கள் விநாயகரை வழிபட்டு நன்றி செலுத்துவார்கள். வடசெலவின் போது வரும் சமநாளில் சித்திரை புது வருடம் தொடங்குகிறது. அன்று நாட்காட்டி நாயகர்களான சிவன், முருகன், விஷ்ணு ஆலயங்களில் நாம் வழிபடுவதோடு அல்லாமல் விநாயகருக்கும் சிறப்பு வழிபாடு செய்கிறோம். வட செலவை முடித்துக்கொண்டு தென் செலவை தொடங்கும் ஆடி ஒன்றில் தேங்காய் சுடும் பண்டிகை மூலமாக, அதாவது தேங்காயில் மோதகம் செய்து விநாயகருக்கு படைத்து வழிபடுகிறோம். தென் செலவை முடித்துக்கொண்டு வட செலவை தொடங்கும் நாளில் மகாபாரத போரின் வெற்றி விழா பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் அன்று விநாயகர் என்ற மஞ்சள் பிள்ளையாரும் அதற்கு இரு பக்கமும் லட்சுமி சரஸ்வதியை குறிக்கும் சாணி பிள்ளையார்களை வைத்து வழிபடுவது தட்சிணாயன வழிபாடே. ஏனென்றால் மகாபாரத காலத்தில் விநாயகர் என்ற கோட்பாடே இல்லை. எனவே மகாபாரத போரின் வெற்றி விழாவான பொங்கல் பண்டிகையின் போது விநாயகருக்கான தட்சிணாயன வழிபாட்டையும் சேர்த்தே செய்கிறோம். அதனால்தான் இந்த 3 பிள்ளையார்கள். இப்படியாக இந்த 3 நாட்களையும் கொண்டாடுகிறோம். இதில் விடுபட்டது தென் செலவின் போது வரும் சமநாள்தான். எனவே அந்த சமநாளை, அதாவது செப்டம்பர் 22 கொண்டாடும் விதமாக அதற்கு மிக அருகாமையில் வரும் ஒரு சதுர்த்தியில் சித்தர்கள் ஊருக்கு வருகை தரும் நிகழ்வை நினைவு கூறும் விநாயகர் சதுர்த்தி விழாவாக எடுக்கிறோம். உண்மையில் தமிழ் மாதப்படி பார்த்தால் இந்த விழா ஐப்பசி மாத தொடக்கத்திற்கு அருகில்தான் வர வேண்டும். ஐப்பசியில் தமிழகத்தில் அடைமழை என்பதால் சற்று முன்பாக கொண்டாடப்பட்டிருக்கலாம். விஷ்ணுவிற்கு பிறகு ஏறத்தாழ 1500 ஆண்டுகள் கழித்து வாழ்ந்தவர்தான் புத்தர். அதனால் விஷ்ணு காலத்தில் உருவான விநாயகரும் புத்தருக்கு காலத்தால் மிக மூத்தவர். புத்தரின் தாய் மாயாதேவி தான் கர்ப்பமாக இருந்தபோது ஒரு வெள்ளை யானை தன்னிடம் ஓர் தாமரை மலரை கொடுத்துவிட்டு தனது கர்ப்பப்பையில் புகுந்தது என்று கண்ட கனவு புத்தரே ஆசீவகத்தின் கொடை என்பதை நிறுவுகிறது. ஆக பௌத்தம் என்பது ஆசீவகத்தின் ஒரு கிளைதான்.
எனவே புத்தர் தலையை வெட்டி அதற்கு பதில் யானை தலையை வைத்து வந்ததுதான் விநாயகர் என்று பரப்பப்படும் கருத்து உலக மகா அபத்தம் என்று அறிக.